நீங்கள் பார்த்தது லைவாக ஒரு யானை விழுந்து செத்துது நீலகிரியில். இங்கே இந்த யானைக்கும் அடி சறுக்குன்னு சொல்லுவாங்க இல்லை, ஆக்சுவலி யானைக்கு அடி சறுக்குன்னா யானை இந்த பள்ளத்தில் இறங்காது எப்பயுமே. அந்த யானை வந்து காலை வச்சு பள்ளத்தில் மேட்டில் நல்லா ஏறி நடந்துடும். ஆனால் பள்ளத்தில் அதால் யானையால் நடக்க முடியாது. அதனால் என்ன பண்ணும் அப்படின்னா, யானை என்றைக்குமே படுத்துக்கிட்டு பள்ளத்தை பார்த்தா மட்டும் படுத்துக்கிட்டு சறுக்கிக்கிட்டு தான் வரும். அதுதான் அடி சறுக்கும் அப்படிம்பாங்க. இப்போ அந்த யானைக்கு வயசு ஒரு 15 வயசு இருக்கும். இந்த 15 வயசு யானை என்றைக்குமே பள்ளத்தில் அதாவது ஒரு வெள்ளம் வந்துச்சு, வேறு ஏதாச்சும் ஒரு இயற்கை பேரிடர் வந்துச்சு அப்படின்னா சிக்கலில் மாட்டிக்கிறதெல்லாம் வந்து சகஜம் என்றைக்குமே. ஆனால் நார்மலான ஒரு நாளில் மனுஷங்களை விட முதல்ல யானைக்கு ஞாபக சக்தி அதிகம், தெளிவு அதிகம், முன்னெச்சரிக்கையும் அதிகம் மனுஷங்களை கம்பேர் பண்ணுறப்போ. தனியாக அது வந்து தவறி வந்து சறுக்கி விழுகிறது அப்படின்றது சான்சஸ்ஸு ரொம்ப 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 கம்மி தனியாக. ஆனால் அந்த வீடியோ ஒருத்தர் எடுத்திருக்காரு இல்லைங்களா, அங்கே இருக்கிறவங்க யாரும் யானையை வந்து இது பண்ணுறதுக்கோ, அதாவது இந்த ரீல் பண்ணுறதுக்கோ துன்புறுத்துறதுக்கோ அதுக்கெல்லாம் போகலை. ஆனால் யானை கண்ணுக்கு முன்னாடி அவங்கள பார்த்துட்டு வந்துச்சா இல்லை இவங்க ஏதாச்சும் பண்ணாங்களா ஒன்றும் தெரியாது. ஒரு 15 வயசு பெண் யானை, கிட்டத்தட்ட ஒரு 70 அடி பள்ளம். அந்த 70 அடி பள்ளத்தில் அவ்வளோ பெரிய உருவம் மேலேருந்து உருண்டு விழுந்து செத்து போச்சு. காட்டில் யானை ஸ்லிப்பாகி செத்து போச்சுன்றது வந்து கேள்விப்படாத ஒன்று. அதாவது சண்டை போட்டு செத்து போச்சு, இல்லை வேறு ஏதாவது புலி சிங்கம் இதெல்லாம் அடித்து செத்து போச்சு, அதெல்லாம் நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் ஓகே, இதெல்லாம் காட்டில் சகஜம். ஆனால் தவறி விழுந்து செத்து போகிறது அப்படின்றது இது வரைக்கும் யாரும் எங்கேயும் கேள்விப்படாத ஒன்று. போச்சு, அவ்வளோதான். அதான் அந்த காட்டுக்குள்ளே இருக்கிறப்பயே. ஆனால் ஒருவேளை இது அவங்க இருந்ததுனால தான் நமக்கு வெளியில் தெரியுது. ஒருவேளை யானைக்கு மயக்கம், தலை சுத்தல் இல்லைப்பா சொல்லுவாங்க, இனிமேல் எல்லாமே எல்லாத்துக்குமே சுகரு பிபி இருக்குது, அதனால் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு. 15 வயசு தான் ஆகுது, அவ்வளோ பெரிய காட்டு யானை. அந்த யானை என்ன கொடுமைன்னா விழுகும்போது கூட, அதாவது நம்மளாம் விழுந்தால் சத்தம் போடுவோம்ல, அந்த யானை விழுகும்போது கூட ஒரு சவுண்டு பிளிறிக்கிட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
அது அவ்வளோதான். அது ஆயுசு, அது எப்படியோ அவனுக்குள்ளே ஆயுசு முடிஞ்சிருச்சு. அது ஊருக்குள்ளே வராமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு தொந்தரவு இல்லை. நம்ம காட்டுக்குள்ளே போகாத வரைக்கும் அதுகளுக்கு தொந்தரவு இல்லை. உண்மை அதுதான். அதுகளை பார்த்தா ஒதுங்கி போயிடணும். அதை பார்த்து நம்ம மிரள்றது, நம்மளை பார்த்து அது மிரள்றது, இப்படி ஏதாச்சும் ஒன்று நடந்துடும் எங்கேயாவது.